Press the bell icon on the YouTube app and never miss another update.
கார்களின் நிறத்துக்கும் விபத்துக்கும் சம்பந்தம் உண்டா என்றால் உண்டு என்கிறார்கள் ஆய்வாளர்கள். இதற்காக இருபது வருடங்களாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விபத்துக்களை அலசி ஆராய்ந்திருக்கிறார்கள். அதன் முடிவில்தான் இப்படி ஒரு தீர்வை தந்திருக்கிறார்கள். இது விஞ்ஞான முறையில் நிரூபிக்கப்படாவிட்டாலும் இருபது வருட ஆய்வு ரீதியாக உண்மை என்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நமது ஊரில் டிராவல்ஸ் கார்கள் எல்லாமே வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. ஒன்று, வெண்மை நிறம் சூரிய ஒளியை கிரகித்துக் கொள்ளாது, அதை அப்படியே திருப்பி அனுப்பிவிடும். இதனால் வெயிலின் தாக்கம் காருக்குள் குறைவாக இருக்கும். ஏசியின் குளுமை நன்றாக இருக்கும். இதனால் எரிபொருள் செலவும் குறையும். மற்றொன்று, நமது சாலைகள் எல்லாமே கருப்பு நிறத்தில் இருப்பவை. அதில் வெள்ளை நிறத்தில் வரும் கார் பளிச்சென்று எதிரே வரும் வாகன ஓட்டுநருக்கு தெரியும். இதனால் வெள்ளை நிற கார்கள் பாதுகாப்பானவை. விபத்துகள் நடைபெற வாய்ப்பு குறைவு என்கிறது அந்த ஆய்வு. இந்த காரணங்களினால் தான் வாடகை கார்கள் பெரும்பாலும் வெள்ளை நிறமாகவே இருக்கின்றன. கருப்பு நிறம் உலகம் முழுவதும் விரும்பப்படும் ஒரு வண்ணம். கார்களில் மட்டும்தான், மனிதர்களில் அல்ல. இளைஞர்கள் எப்போதும் கருப்பு நிற காரையே விரும்புகிறார்கள். ஆனால் கருப்பு விபத்தை ஏற்படுத்தும் நிறம் என்கிறது ஆய்வு. அவர்கள் ஆராய்ந்த எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் விபத்துகளில் நாற்பத்தி ஏழு சதவீத விபத்துகள் கருப்பு நிற கார்களால் நிகழ்ந்தவை. அதனால் இந்த நிறத்தை பாதுகாப்பற்ற நிறம் என்கிறார்கள். கருப்பு நிற காரில் பயணிக்கும் போது மிகவும் எச்சரிக்கையாக பயணிக்க வேண்டும். சாலையின் நிறமும் கருப்பு என்பதால் எதிரில் வரும் வாகன ஓட்டுநர்களுக்கு கார் வருவது தெளிவாக தெரியாது. அதிலும் மாலை நேரங்களில் கேட்கவே வேண்டாம். இந்த நேரங்களில்தான் அதிகமான விபத்துகள் ஏற்படுகின்றன. அதனால் கருப்பு மற்றும் கிரே போன்ற அடர் வண்ணங்களில் கார் வைத்திருப்பவர்கள் லேசாக இருட்டியதுமே பார்க் லாம்பு போட்டுக்கொண்டு காரை ஓட்டுவது நல்லது. இந்த ஆய்வு பாதுகாப்பான நிறம் என்று மூன்று வண்ணங்களை சொல்கிறது. வெள்ளை, பொன்னிறம், மஞ்சள் என்பதுதான் அந்த வண்ணங்கள். இந்த நிற கார்கள் வெறும் மூன்று சதவீதம் தான் விபத்தில் சிக்கியுள்ளன என்பது ஆச்சரியமான முடிவு. ஆக புதிதாக கார் வாங்கப் போகிறவர்கள் இதை கவனத்தில் கொள்வது மிகவும் நல்லது. மேலும் அந்த ஆய்வு சிவப்பு நிற கார்களை விட நீல நிற கார்கள் அதிகமாக விபத்துக்கு உள்ளாவதாக தெரிவிக்கிறது. அடர் பச்சை நிறத்தில் இருக்கும் கார்களுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்கிறது. மேலே பறக்கும் பறவைகள் இவற்றை மரம் என்று நினைத்து வந்து அமர்கின்றன, எச்சம் இடுகின்றன. பறவைகள் அதிகமாக எச்சமிடுவது இந்த நிற காரில்தான். அதனால் பச்சை நிற கார்களை வாங்குபவர்கள் பறவைகளின் எச்சத்தை துடைக்க தயாராக இருக்க வேண்டும். மஞ்சள் நிறத்தில் கார் வைத்திருப்பவர்கள் எப்போதும் கார் கண்ணாடிகளை இறக்கிவிடக் கூடாது என்கிறார்கள் ஆய்வாளர்கள். பூந்தோட்டம் என்று நினைத்து தேனீக்களும் வண்டுகளும் பட்டாம்பூச்சிகளும் இந்த கார்களை சூழ்ந்து கொள்கின்றனவாம். கண்ணாடி திறந்திருந்தால் உள்ளே புகுந்து கொட்டிவிடும் என்கிறார்கள். அதனால் மஞ்சள் கார்காரர்கள் மரங்கள் அதிகம் நிறைந்த பூங்கா பகுதிகளில் காரை நிறுத்தும் போது மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். வெளிர் நீல நிறத்தில் கார்கள் வைத்திருப்பவர்களுக்கு இன்னொரு பிரச்சனை உண்டு. பறவையின் கண்களுக்கு இந்த கார் சிறிய நீர்த்தேக்கம் போல் தெரியுமாம். அதனால் பறவைகள் இந்த காரை தேடி வந்து மோதி அடிபட வாய்ப்பு உண்டு. ஆபத்தான நிறம் என்று சொல்லப்படும் கருப்பு நிற கார்கள் கூட சில நாடுகளில் பாதுகாப்பானவையாக இருக்கின்றன.
எப்போதும் பனி சூழ்ந்து காணப்படும் குளிர் நாடுகளில் கருப்பு நிறம்தான் பாதுகாப்பானது. வெண்மையான நிற பனியில் கருப்பு கார் பளிச்சென்று தெரியும். நம்மூரை பொறுத்தவரை வெள்ளை நிற கார்களே பாதுகாப்பானவை. அடர் நிற கார்களை விட வெள்ளை நிற கார்களில் அழுக்கு குறைவாக தெரியும். கீறல் விழுந்தால் கூட பளிச்சென்று தெரியாது. அதனால் நமக்கு ஏற்ற வண்ணம் வெண்மைதான். புதிதாக கார் வாங்குபவர்கள் இதனை நினைவில் வைத்து வாங்குவது மிகவும் நல்லது.